ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை வந்து பார்க் பண்ணியாச்சு. பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கொடுத்துட்டு அப்படியே டிக்கெட் எடுக்க கவுண்டருக்கு போயாச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்கு கிடையாது, அதாவது மூணு வயசுக்கு உட்பட்டு உள்ள குழந்தைங்களுக்கு கிடையாது. நாங்கள் யாரெல்லாம் போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நான், என்னோடய பாப்பா, பையன், அத்தை, நாங்கள் நாலு பேரும் தான் போனோம். பாப்பாவுக்கு டிக்கெட் கிடையாது, பையனுக்கு உண்டு. ஸோ வந்து மூணு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போகிறோம் போகிறோம் உள்ளே போய்கிட்டே இருக்கோம்
அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியரா,
அந்த பக்கம் பாதாள கிணறு.
அம்மா! முடியல முடியல.
அப்படின்னு நினச்சிட்டு தான் உள்ளே போனால் கடைசி பார்த்தீங்கன்னா இதுக்கோட முடிவு வந்துடுச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வந்து செல்ஃபி சோன் இருந்துச்சு. இது பேர் செல்ஃபி சோன் தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. இதோட தீம் பார்த்தீங்கன்னா மலேசியா தீம் மாதிரி இந்த டைம் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. சரி, அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்து செல்ஃபி சோனில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிக்சர்ஸ்லாம் இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யானை, ஜீப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொம்மைலாம் இருந்துச்சு. அது வந்து தலையை கிடு கிடுன்னு ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரியலாக சூப்பராக இருந்துச்சு. அதையும் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை வந்து உட்காந்துருந்தது. பார்க்கும்போது இந்த சூனியக்கார பொம்மைலாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி தலையை வந்து கிடு கிடுன்னு ஆட்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்துச்சு. அப்படியே வந்து கிட்ட போய் பார்க்கும்போது அது பாட்டி மாதிரி தெரிஞ்சிச்சு. அது யாருன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹவுஸ் இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா யானை வந்து நம்ம தண்ணிலாம் கோதி அப்படியே தெளிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு தீமில் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதையும் நாங்கள் அப்படியே பார்த்துட்ருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டவர் மாதிரி இருக்கா, அதை கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா அப்படியே மேலே போய்கிட்டே இருந்துச்சு. அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி, சாண்டா கிளாஸ் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி, அப்புறம் க்ரொக்கோடைல் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதோட என்னோடய பையனும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டான். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன பசங்களும் வந்து சூப்பராக அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஓவரால் வியூ வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாமே நான் வந்து கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இது பார்த்தீங்க அப்படின்னா ஈஃபில் டவர் அப்படி தான் நினைக்கிறேன். அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் அங்கே பிரிட்ஜ் மாதிரி இருக்கும்ல, அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போயிட்டே இருக்கோம். செல்ஃபி சோன் முடியவே இல்லை, நிறைய இருந்துச்சு. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக வந்து கவுண்ட் பண்ணல. அது எல்லாமே வந்து ஃபுல்லாமே கேப்சர் பண்ணியாச்சு. அதை அப்படியே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சரி வேறு என்னெல்லாம் கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க என் கூட பார்க்கலாம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது சின்ன பசங்கள்லாம் கார் ஓட்டுவாங்க தெரியுமா, ரிமோட் கார், அதில் வந்து போயிட்டு இருந்தாங்க நிறைய பசங்கள்லாம். என்னோடய பையனும் பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கார் வீட்டிலே இருக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏமாற்றி கூப்பிட்டு போயாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரில்லா, மோட்டு பட்லு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தீம்ஸ் இருந்துச்சு. அது கூட வந்து சின்ன பசங்கள்லாம் வந்து சூப்பர் சூப்பராக நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பெரியவங்க எடுக்கிறதுக்கும் நிறைய தீம்ஸ் இருந்துச்சு. அதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். அவார்ட் வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்மளும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அவார்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஸ்டேட்டஸில் போடலாம். சூப்பராக இருக்கும், எல்லாருமே ரியல்னு சொல்லிட்டு நம்பிடுவாங்க. ஒரு வழியாக அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி சோனை வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்து முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு தான் போக போகிறோம். அப்படி நம்ம என்னென்ன கடைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு கடை இருக்குல்ல, கிளிப்பு, சீப்பு, கண்ணாடி, இந்த கிளிப்ஸு அப்படி சொல்லிட்டு நிறைய நிறைய நம்ம ஃபேன்சி கடையெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி திங்ஸ் தான் இருந்துச்சு. இது கூட நான் எப்போவுமே போக மாட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கடையில் வந்து பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ வந்து வெளியிலேருந்தே அப்படி நிறைய வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி சீப்பு, பாசி, பேண்டு, அப்புறம் ரிப்பன் அப்படி சொல்லிட்டு அப்படி நிறையா ரீத்து, அப்புறம் ஹேர் பேண்ட் அப்படி சொல்லிட்டு நிறையா எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு பாப்கார்ன் கடை, அப்புறம் துணி கடை, ட்ரெஸ் கடை பார்த்திங்கன்னா இந்த திருப்பூர் காட்டன், அப்புறம் டிஷர்ட்டு, நைட்டி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. இதோட அமௌண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நீங்கள் எக்ஸிபிஷன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து கொஞ்சமாக வந்து வெளியில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரு சில இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ்க்கான ஸ்லிங் பேக், ஷோல்டர் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்தது. அப்புறம் வந்து நம்ம அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களோட ஃபேவரட் பாப்பிட் பேக் அதுவும் சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து குட்டி பசங்களுக்கு விளையாடுறதுக்குரிய கார், பால், பொம்மை கடை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குலுக்கி சர்பத் கடை அதையும் சொல்லிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து லாஸ்ட்டாக அதை வந்து குடிச்சிருக்கோம். நீங்கள் வந்து அதோட வீடியோவும் எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபன்லேண்ட் இருந்துச்சு. ஃபன்லேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு நிறைய கேம்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் விளையாடலாம். அதையும் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வின்னிங் ப்ரைஸ் எல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ஸ்நாக்ஸ் கடைலாம் இருந்துச்சு. அதை அப்படியே நாங்கள் அப்படியே பார்த்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபேவரட் கடை வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கடை தான். கிச்சன் கடை மீன்ஸ் கிச்சன் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கக்கூடிய கடை. இது என்னவோ தெரில, கொஞ்ச நாளாகவே இதுக்கு மேலே ரொம்பவே க்ரேவிங்காக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே என்னை இழுத்துருது. அதை பார்த்துட்டு தான் வந்து நான் அந்த கடைக்குள்ளேயே போனேன். எனக்கு என்னென்னு தெரில, வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்னென்னு தெரியல. கிச்சனை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் அப்படியே வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிடுறேன். அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் வேர் தான், இதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படியே ரெண்டு மூணு கிளாஸ் எல்லாமே எடுத்தாச்சு. அது போக வந்து சில்வர் கடையும் நிறைய இருந்துச்சு. இது நான் பெருசாக ஒன்றும் வாங்கிக்கல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பிளேட்ஸு, பவுலு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி ட்ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்தது. இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மீடியமாக தான் இருந்துச்சு. ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, மீடியமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம பிளாஸ்டிக் டப்பா, கண்டெய்னர்ஸ் அப்போல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் நம்ம கிட்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கு லஞ்ச் பாக்ஸ், லஞ்ச் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அது போக பார்த்திங்கன்னா அலுமினியம் பாத்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் கூடவே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு அப்படிலாம் சொல்லிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அதெல்லாமே வந்து நிறைய பார்த்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திங்ஸ் இங்கே வாங்கிட்டேன். இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே வாங்கிட்டு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி எல்லாமே கூட எல்லாமே இருந்துச்சு. ஆல் இன் ஒன் கடை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு எல்லாமே இங்கே இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிங் சிக் இருந்துச்சு. இது பேர் எனக்கு என்னன்னு தெரில, நான் வந்து இதை டிங் சிக்னு தான் சொல்லுவேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பார்த்துட்டு ஆயில் கண்டெய்னர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி கடாய்ஸ், தட்கா பேன், ஸ்பூன்ஸ், அப்புறம் வெஜிடபிள் கட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமாக போய்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாமே அப்படியே பார்த்துட்டு நிறைய பார்த்திங்கன்னா அந்த இலை மாதிரி பிளேட்ஸ்லாம் வந்து எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. அதை நான் அப்படியே பார்த்தோன்னே அதுவும் வந்து அப்படியே தூக்கியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே பில் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கடைக்குள்ளே தான் போனேன், மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எந்த கடைக்குள்ளேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே ஃபர்னிச்சர் கடை, பெட்டு, ஊஞ்சல், அப்புறம் கட்டில், சோஃபா, சேர் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்ல, அந்த கடை தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல் கேஸ் கடை இருந்துச்சு. இங்கே எல்லாமே வந்து சில டைமில் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த லேடர் கட்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு மேலே ஏறி வந்து நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்டால், ஆனால் இதோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரரூவா. எப்படி நம்ம வாங்கி கொடுக்க முடியும்? கடைசி பார்த்திங்கன்னா நம்ம வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டா.
ஏ டாமி எந்திரி, ஏய்
என்ன?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன நொப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
ஒரு வழியாக அப்படியே சமாளித்து அவளை கூட்டிகிட்டு போயாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பெட் ஷாப், கலர் கோழி குஞ்சு, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. நாய்க்குட்டி வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்குது. நானும் எவ்வளவோ எழுப்பி பார்த்தேன், ஆனால் அது எந்திக்கவே இல்லை. ஆனால் பூனைக்குட்டி வந்து என்னை அப்படியே பார்த்துட்டே தான் இருந்துச்சு. நானும் அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே லவ் பேர்ட்ஸ், புறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட் பெட் ஷாப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஃபைட்டர் ஃபிஷ் அப்போல்லாம் கூட இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அப்படின்னா வந்து நம்ம மீன் பிடிக்கிறது. நம்ம அதாவது டென் செகண்டில் வந்து எவ்வளோ மீனோ பிடிச்சோம் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸோ தௌசண்ட் ருபீஸோ நம்மளுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி ஷாப் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து அவல், அப்புறம் ராகி, கம்பு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்நாக்ஸ், நம்ம மிக்சர்லாம் வந்து சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு. அது வந்து பசங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோம், ரொம்ப ஹெல்தி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நம்ம மூணு பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு டேஸ்டிங்க்காக கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பையன்கிட்ட வேணுமான்னு கேட்டால் அவன் வந்து வேணான்னு சொல்லிட்டான். அவனுக்கு என்னவோ பிடிக்கலையோ என்னவோ தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது நிறைய மேஜிக் ஷோலாம் இருந்துச்சு. நிறைய ஷாப் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணவே இல்லை. ஒரு நீங்கள் ஒரு ஒன் வீக் இல்லைனா டூ வீக் கழிச்சு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்புமே ஓப்பன் ஆகிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டால்ஸ் கடை, பொம்மை கடை அதெல்லாம் இருந்துச்சு. பாப்பா வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் எந்த திங்ஸ் எடுத்தாலும் பத்து ரூபா கடை அதெல்லாம் சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிக்கி மவுஸ், அதாவது ஸ்கூல்லேருந்து ஆட் போட்டிருந்தாங்க. இந்த மிக்கி மவுஸோட பாப்பா வந்து ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. அது வந்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராயிங் காம்படிஷன் இருந்துச்சு. என்னோடய பசங்க வந்து அதில் உள்ளே சேர்ந்துக்கிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. வின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்களாம். நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன், எப்படின்னு தெரியல. அந்த டெடியை போட்டு பாப்பா வந்து பாடா படுத்திட்டா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பப்ஜி கேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய், ஊறுகாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்காத ஊறுகாலாம் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேம், எப்போ நான் வந்து எக்ஸிபிஷன் வந்தாலும் இந்த கேம் விளையாடாமல் போகவே மாட்டேன். இது என்னவோ தெரில, இடையில ரொம்ப க்ரேவிங்காக இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த நான் விளையாடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எய்மில் தான் வந்திருக்கேன். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாமே விளையாடுவேன். கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு பவுல் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. ஐயோ இதுக்கு தான் நம்ம இவ்வளோ ஆனால் விளையாண்டோமா, அந்த டைம் நம்ம விளையாடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து விளையாடாமல் அங்கேருந்து அப்படியே கடந்து வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு மசாலா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் வாங்கி பாருங்கள், செமையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேமிங் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதாவது ஜெயின் வெல்ல போய் கொஞ்சம் வருஷம் இருக்கும். என்னோடய பையன் வந்து இதில் போனதே இல்லை, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். சரி அவனை கூட்டிகிட்டு நாங்கள் அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோயிலே தெரிஞ்சிச்சு. நாகர்கோயில் ஃபுல்லாக தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அந்த பொருட்காட்சி இடம் ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து அப்படியே நம்மளை சுற்றி இப்படி கறக்கி கறக்கி ஓடிட்டே தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு நல்லா விளையாண்டு விளையாண்டு டயர்டாக ஆயாச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போவோமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சாப்பிட்றதுக்கு தான் வந்தாச்சு. பானிபூரி, மசாலா பூரி, பாப்கார்ன், பாவ் பாஜி அப்படி சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. நமக்கு வந்து எப்போ வந்தாலுமே இந்த மசாலா பூரி வாங்காமல் சாப்பிடாம போகவே மாட்டேன். அது வாங்கிட்டு இந்த தடவை குலுக்கி சர்பத் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வாங்கி போகிறோம். அங்கே வந்து அப்படியே தட்டி தட்டி அந்த இடமே பார்த்திங்கன்னா பள்ளமாயிடுச்சு. ஆனால் அழகாக வந்து அந்த அண்ணா குலுக்கிட்டே இருந்தாங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கினது வாட்டர்மெலான் குலுக்கி, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை வாங்கிட்டு பசங்க வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டாங்க. ஸோ பையனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாக் கரண்ட்டு ச குலுக்கியும் வாங்கிட்டு மஷ்ரூம் சாப்பிட்டுட்டு அப்படியே பசங்க கொஞ்சம் கேம் விளையாடணும்னு சொன்னாங்க. அதையும் அப்படியே விளையாண்டுட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அவ்வளோதான், உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக சுற்றி காமிச்சாச்சு. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் வந்து ரொம்ப உள்ள தள்ளி இருந்துச்சு. அதை வந்து எடுக்க சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய்.